Hi friends, welcome to Aditi Kutty YouTube channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்ய போகிறாங்க. டிஷ் ஓல்டு தான், ஆனால் எங்கள் அம்மா செய்கிறது தான் புதுசு. ஏன்னா எங்கள் அம்மா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்க, இதுக்கு என்னென்ன தேவைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம முள் கத்திரிக்காய் சுட்டு கரைக்கிற குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் எங்கள் வீட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சது. நார்மல் கத்திரிக்காயில் தான் எல்லாம் சுட்டு கரைச்சி வச்சுருப்பீங்க. இந்த முள் கத்திரிக்காய் இருந்ததுன்னா இதில் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தான் இந்த டிஷ் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த குழம்பு நீங்கள் சின்ன வெங்காயத்தில் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் பூண்டு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் நமக்கு தேவையான அளவு, புளி பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக ஊற வச்சுருக்கேன். சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு, இது மூணு தான். வேறு எதுவும் அதிகமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவைப்படாது. கத்திரிக்காயும் தக்காளியும் சுட்டு கரைக்கணும், அதனால தான் இதுக்கு பேர் சுட்டு கரைக்கிற குழம்புன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்கிற காம்பை கட் பண்ணிக்கலாம். அந்த முள்ளை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு மைகோதி இருந்தால் அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. ஆயில் அப்ளை பண்ணி தீயில வாட்டினீங்கன்னா தான் தோலை நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கங்க. இப்போ வந்து தீயில வந்து நம்ம சுட்டுக்கலாம். இந்த சுட்டு கரைச்சி வைக்கிறது தான் இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வாட்டி எடுத்துக்கங்க. தக்காளியும் அதே மாதிரி எடுத்துக்கங்க. ரெண்டுலேயும் தோலை பீல் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம்ல, பாருங்கள் இந்த மாதிரி நீட்டாக தக்காளியும் கத்திரிக்காயும் இப்படி தோலை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சீரகம், கடுகு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரை நல்லா வணக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். இதை கிரேவி மாதிரியும் வைக்கலாம், கூட்டாகவும் வைக்கலாம். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு இது தான் செஞ்சுருக்கேன். லஞ்சுக்கு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இந்த குழம்பு பேரே சுட்டு கரைக்கிறது தான். தக்காளி நல்லா கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வெறும் தக்காளியும் நீங்கள் ஆட் பண்ணலாம், ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சுட்டு கரைச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளியை ஆட் பண்ணி இதையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கல்லுப்பு நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சுட்டு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். சாம்பார் தூள்லாம் பச்சை வாசம் போகணும். அதனால் நாம் தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த கத்திரிக்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை ஆட் பண்ணி இதுவும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகிற வரலும் வெயிட் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தட்டம் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டத்தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிம்லேயே வச்சோம்னா குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம கிரேவி மாதிரி தானே வைக்க போகிறோம். உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவியாட்டம் வேணும், நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வைக்கிறேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கிரேவியாட்டம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம கத்திரிக்காய் சுட்டு கரைச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டு தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பொரித்து செஞ்சோம்னாவே அந்த டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. சும்மாவா சொன்னாங்க சுட்டு கரைச்சி வச்சா அந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னு? ஆமாங்க, உண்மைதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Aditi kutty சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.